ஆ இப்போ தவெக தலைவர் விஜய் வந்து இந்த கரூர் துயரச் சம்பவத்துக்கு பிறகு அதில பாதிக்கப்பட்டவங்கள அங்க நேர்ல போய் நான் வந்து சந்திப்பேன்னு முதல்ல சொல்லியிருந்தாரு. இப்போ இங்க அழைச்சிட்டு வந்து மாமல்லபுரம் அழைச்சிட்டு வந்து இங்கே தனியார் விடுதியில வந்து சந்திக்கிறாரு. இது எப்படி பார்க்கிறீங்க மேம்?
கொஞ்சம் கூட மனிதாபிமானமற்ற செயல், நாகரிகமற்ற செயல், முதிர்ச்சியற்ற செயல் இப்படின்னு எத்தனை வார்த்தை வேணா நீங்க அடுக்கிக்கிட்டே போலாம். ஏன்னா துக்கம் விசாரிப்பது என்பது அவருடைய இருப்பிடத்தில், அவரவருடைய இருப்பிடத்தில் போய் செய்ய வேண்டிய ஒன்று. அந்த அடிப்படை மனிதாபிமானம் கூட இல்லாமல் அவர்கள் அத்தனை பேரையும் இங்கே வரவழைத்து அவர் செய்கிறார் என்பது வெறுமை இதையும் ஒரு ஷூட்டிங்காக பண்ணிட்டு இருக்காரோ அப்படின்னு தான் ஒரு சந்தேகம் வருது. அதை தவிர ரத்த பணம் அப்படின்னு ஒண்ணு உண்டு. இந்த மாதிரி உயிரிழந்தவர்கள் அல்லது அசம்பாவிதத்தால் உயிரிழந்தவர்களுக்கு ஆஹ் நஷ்ட ஈடாக கொடுக்கின்ற பணம், அதைத்தான் இவர் விநியோகித்துக் கொண்டிருக்கிறார். இரத்த பணத்தை கொடுத்து அவர்களை உறவினர்களை இழக்க வைத்து தன்னுடைய முதல்வர் நாற்காலி ஆசையை, பேராசையை இவர் நிறைவேற்றிக் கொள்ள துடிக்கிறார் அப்படிங்கிறது மிக மிக கருப்பு புள்ளியான ஒரு பக்கமாக தமிழ்நாட்டின் வரலாற்றில் பொறிக்கப்பட வேண்டும். அதை தவிர எதிர்காலத்தில் இந்த இளைஞர்கள் எப்படிப்பட்ட ஒரு நிலையை அடைய போகிறார்கள் அப்படிங்கிறதையும் இது காமிக்குது. ஏன்னா இவர் எதற்கெடுத்தாலும் பனையூருக்கு வா, இல்ல சென்னைக்கு வா அப்படின்னா சென்னையும் பனையூரும் மட்டும்தான் இவரை பொறுத்த அளவுக்கு தமிழ்நாடாக இருக்கிறதா, தமிழ்நாட்டு மக்கள் மீது இவ்வளவுதான் இவருடைய கரிசனமா அப்படின்னு பல கேள்விகளை நமக்கு கேட்டுக்கொண்டே இருக்க தோன்றுகிறது.
ஆ கரூருக்கு வர்றதுக்கு வந்து பர்மிஷன் கிடைக்கல. அதனால தான் இங்கே சந்திக்கிறாரு அப்படின்ற மாரியான ஒரு போக்கு இருக்கு. அத எப்படி பார்க்கிறீங்க?
இல்ல இல்ல கரூருக்கு சந்திக்கிறதுக்கு பர்மிஷன் கிடைக்கலங்கிறது இல்ல, இவருக்கு விருப்பமே இல்லை.
ம்.
இது இது நாள் வரைக்கும் அவர் வெளியில எங்க போராட்டத்துக்குன்னு வந்திருக்காரா, மக்களோடு களத்தில் நின்றிருக்கிறார்?
ம்.
இப்போ வடகிழக்கு பருவமழை பெய்து அதற்காக ஏதாவது மக்கள் சார்ந்து ஏதாவது பணியை மேற்கொண்டிருக்காரா? வெளியில மழை பெய்யுதுங்கிறது கூட அவருக்கு தெரியுமாங்கிறது தெரியலையே.
ம். ம், ம்.
அப்படியாக பனையூரில் உட்கார்ந்து இருக்கிறார். பனையூருங்கிற பேரையே பாருங்களேன், பனை மரம் எப்போதும் தனியாகத்தான் இருக்கும், தன்னந்தனியாக நிற்கும், அந்த ஊரின் கடையோரத்தில் நிற்கும், கடைசியில நிற்கும்.
ம். ம். ம்.
அது மாதிரி இவர் நிற்கிறார். அதுவே ஒரு குறியீடாக எனக்கு தெரிகிறது. ஒற்றை மனிதராக தன்னுடைய நலனை மட்டுமே பார்த்து கொண்டு மக்களை பற்றி கொஞ்சமும் சிந்திக்காதவராக, அதுவும் அந்த இளைஞர்கள் வழி தவறி போயிருக்கிறார்கள், பண்பாடு இல்லாமல் போயிருக்கிறார்கள், எது உண்மையான அரசியல் என்று தெரியாமல் இருக்கிறார்கள்.
ம். ம்.
அவர்களை இன்னமும் சரியான வழிப்படுத்தாமல் நெறி தவறியவர்களாக, வழி தவறிய செம்மறியாட்டு கூட்டமாகவே இவர் வைத்திருப்பது என்பது மிகவும் வருந்தத்தக்கது. அதனால இவருக்கு மனசில்லை போறதுக்கு, அவ்வளவுதான். இவர் போட்டிருக்கிற ஒப்பனை கலைஞ்சிடுமோ, இவர் போட்டிருக்கிற விக்கு வெளியில தெரிஞ்சிருமோ அப்படிங்கிற பதட்டம் எல்லாம் இவருக்கு இருக்கு. அதையும் தவிர திரையில் தன்னை பிரம்மாண்டமாக பார்த்து வியக்க வேண்டியதுதான் ரசிகர்களோட கடமை அப்படிங்கிறதுல இருந்து பக்கத்துல போனா இவருடைய உண்மை சொரூபம் தெரிஞ்சிடுமோ அப்படிங்கிற பதட்டமும் இவருக்கு இருக்குங்கிறதான் காமிக்குது. நிச்சயமாக மக்கள் நலனில், மக்களுடைய நல்வாழ்க்கையில் அக்கறை இருக்கக்கூடிய யாரும் இவ்வளவு தூரம் தன்னை ஒரு தங்க கூண்டுக்குள் சிறைப்படுத்தி வைத்துக் கொள்ள மாட்டார்கள். இவர் அப்படிதான் வச்சிட்டு இருக்கார், தன்னை ஒரு தங்க தங்க கூண்டுல வச்சிருக்கார். முந்தி அம்மையாரை பத்தி சொல்லுவாங்க, பால்கனி பாவை அப்படின்னு.
ம்.
இவரை பத்தி சொல்லலாம், பனையூரில் இருக்கக்கூடிய சாத்தான் அப்படின்னு வேணா நம்ம சொல்லலாம்.